அனைத்து அடியார்களுக்கும் வணக்கம். வழமை போன்று இந்த வருடமும் எமது கதிர்காம பாத யாத்திரையானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பாரம்பரியமும் புண்ணியமும் நிறைந்த இந்த பூமியிலே பல்லாயிரக்கணக்கான ஜாத்திரிகர்கள் தமது பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் சிறப்பாக இந்த பயணம் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே ஆரம்பத்திலே சில பிரச்சனைகள் உருவாகினது. அதற்கான காரணம் நாங்களும் நமது பக்தர்களும் என்றே சொல்ல வேண்டும். இந்த காட்டை சேதப்படுத்துகின்றோம். பொலித்தீன் மற்றும் நெகிழிகளால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் இந்த காட்டில் அதிகமாக இருக்கின்றது என்ற சமூக ஆர்வலர்களின் கருத்துக்களுக்கு அமைய எமது பாதை திறப்பதில் கூட பல பிரச்சனைகள் இருந்தது. அந்த வகையில் இந்த வருடம் பல அமைப்புகள் தன்னார்வமாக செயற்பட்டு இந்த காட்டையும் சுற்றுப்புற சூழலையும் சுத்தமாக்கி சீர்படுத்திக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்ததாக இந்த பாத யாத்திரையிலே அனைத்து குழுவினர்களும் தமது கைகளிலே பல வர்ணங்களில் பல கொடிகளை ஏந்தி செல்லுகின்றார்கள். இது எமது கதிர்காம கந்தனின் கொடியேற்றத்திற்காக நாங்கள் சென்று கொண்டிருக்கின்ற வேளையிலே எமது பாரம்பரியமான முருகப்பெருமானின் சேவற்கொடியோன் என்று அழைக்கப்படுகின்ற எமது முருகப்பெருமானின் சேவற்கொடி ஏற்றப்பட வேண்டும் என்ற கருத்து எமது மக்கள் மத்தியிலே ஆழமாக பதிந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பல்லாயிரம் வருடங்களுக்கு முதலிருந்து எமது கதிர்காமத்தில் ஏற்றப்பட்ட கொடி சேவற்கொடி என்பதை மனவருத்தத்துடன் நாங்கள் அறிய தருகின்றோம். அதன் பின்னர் தான் சில காலகட்டத்தில் ஏற்பட்ட கால சூழ்நிலைகள் மற்றும் கால மாற்றங்கள் காரணமாக வேறு இடங்களிலே சம்பந்தமில்லாத இடங்களிலே கொடியேற்றப்பட்டு எமது கதிர்காம பெருமானின் திருவிழா ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த முறை மாற்றப்பட்டு பல்லாயிரம் ஆண்டுகளாக சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் உருவாக்கிய எமது கதிர்காம கந்தனின் அருள் கிடைக்கக்கூடிய இந்த திருவிழாவானது எமது ஸ்கந்த பெருமானின் சேவற்கொடியுடன் ஆரம்பிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம். அந்த வகையிலே இந்த வருடம் அகில இலங்கை பாரதிக சன்னியாசிகள் சங்கம் பல கொடிகளை முன்வந்து தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றிகளை கூறுவதுடன் இன்னும் பல்லாயிரம் கொடிகளை நமக்கு தந்து உதவ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம். அத்துடன் எமது மக்கள் இந்த பாத யாத்திரையிலே மக்காத பொருட்களால் உருவான பைகளை, பாத யாத்திரைக்கான பைகளை கொண்டு செல்லுகின்றார்கள். அந்த பைகளை கூட துணி போன்ற உக்கக்கூடிய பொருட்களால் ஆன பைகளை தந்து உதவினால் நமக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். பல்லாயிரம் கணக்கான மக்களுக்கும் அது பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த கருத்தையும் நாங்கள் நமது சன்னியாசிகள் சங்கத்திடம் வேண்டுகோளாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பொலித்தீன் மற்றும் நெகிழிகளை அகற்றுவதில் பல அமைப்புகள் முன்னின்று செயற்பட்டாலும் இலங்கை ஜாத்ரிகள், அதாவது ஸ்லோன் ஜாத்ரா கவுன்சில் மற்றும் மனிதநேய ட்ரஸ்ட் மற்றும் திருகோணமலை திருக்கோணேசா பாத யாத்திரை குழுவினர்கள் இந்த பணியினை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துடன் எமது அமைப்பு பேரு இந்த காட்டை பாதுகாக்கும் நோக்குடன் எமது பல அமைப்புகள், பல தன்னார்வ தொண்டர்கள், தன்னார்வலர்கள் இந்த செயற்பாடுகளிலே முன்னின்று செயற்படக்கூடியதாக இருக்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் அனுபவிக்கின்ற இந்த பாத யாத்திரையிலே அனுபவிக்கின்ற இந்த காட்டையும் இயற்கையையும் எமது வருங்கால சந்ததியினரும் அனுபவிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம் எங்களுக்கு இருக்க வேண்டும். ஆம், அந்த வகையிலே தான் பலர் தற்பொழுது செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். முன்னே ஏற்பட்ட சில தவறுகளால் இந்த வருடம் கூட நாட்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. அதை நிவர்த்தி செய்து வருங்காலத்தில் 10ஆம் நாள் பதியேறுதல் என்ற அமைப்புக்கு ஏற்ப, கோட்பாட்டுக்கு ஏற்ப நாங்கள் இன்னும் ஒரு சில தினங்கள் முன்னதாக பாதை திறக்க வேண்டிய கடமைப்பாடுடையவர்களாக இருக்கின்றோம். ஆகவே நீங்கள் எல்லோரும் ஒத்துழைத்தால் மட்டும்தான் இந்த செயற்பாடை நாங்கள் அரசுடனோ அரச பிரதிநிதிகளோ கதைத்து ஏற்படுத்த முடியும். ஆகவே நாங்கள் தங்கி இருக்கின்ற இடங்களில் நாங்கள் கொண்டு வருகின்ற குப்பைகளை போடாமல் அந்த குப்பைகளை அகற்றி இந்த காட்டுக்கும் இந்த வன விலங்குகளுக்கும் ஊறு செய்யாத யாத்திரிகளாக இருப்பதுடன் மற்றவருக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த அமைப்புகள் பல ஓங்காரானந்தா சுவாமிகள் பாடற் பாடசாலையினர் முக்கியமாக குறிப்பிட வேண்டும். திருக்கோணேசா பாத யாத்திரை குழுவினரை குறிப்பிட வேண்டும். சேவா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷனை குறிப்பிட வேண்டும். இவர்கள் அந்த குழந்தைகள், பாடற் பாடசாலை குழந்தைகள் தங்கள் கரங்களால் விதைப்பந்துகளை உருட்டி எத்தனையோ ஆயிரம் விதைப்பந்துகளை இந்த காடுகளில் வீசி எறிந்து தங்களால் இயன்ற இந்த காட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் தேவையான சேவையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி கோடேசா பாத யாத்திரை குழுவினர் வருடாவருடம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி இந்த வருடம் சேவா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை மாதிரி பல அடியார்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இருந்தாலும் இது காணாது இன்னும் பல அடியார்கள் தாமாக முன்வந்து தாங்களாக மனித நேயத்தை தங்கள் மனங்களிலே நிறைத்து இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்தால் தான் ஒரு பலகரங்கு தட்டினால் தான் சத்தம் பெருசாக வரும் என்ற மாதிரி எல்லோரும் ஒன்றிணைந்து நாங்கள் இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்து முருகப்பெருமானின் அருள்காட்டத்தை பெற்றுவோம் என்று நம்பிக்கையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. கதிர்காம பாத யாத்திரை அடியார்களுக்கான ஒரு அன்பான வேண்டுகோள், நாங்கள் செய்கின்ற கொண்டு வந்து இந்த இடங்களிலே வீசி எறிந்து போகின்ற ஒவ்வொரு பொழுத்தினும் எமது பாத யாத்திரைக்கான நாட்களையும் ஒவ்வொரு பாத யாத்திரிகர்களையும் குறைக்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள். பல்லாயிரக்கணக்கான யாத்திரிகர்கள் வர இருக்கின்ற இந்த புண்ணிய பூமியில் நாட்கள் குறைக்கப்படும் போது இந்த காட்டை அழிக்கின்றோம் அல்லது பொலித்தீன்களால் பொலித்தீன் போத்தல்களால், பிளாஸ்டிக் போத்தல்களால் நாங்கள் இந்த காட்டை அழிக்கின்றோம் என்கின்ற குற்றச்சாட்டுகள் வரும்போது சில நாட்கள் குறைக்கப்பட்டாலே பல்லாயிரக்கணக்கான ஜாத்திரிகர்களின் ஜாத்திரை தடப்படும். அது மட்டுமல்ல, வருங்கால சந்ததியினர் காட்டுக்குள் வர முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாகும். ஆகவே அனைத்து நீங்கள் இதை நீங்கள் உங்களுக்காக இல்லை, உங்கள் வருங்கால சந்ததியினருக்காக, நமது கதிர்காம கந்தனுக்காக இதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி.
படர்ந்த மலை வேல் வேலரோகராம், காட்டம் காக்கும் மலை வேல் வேலரோகராம்.
திருந்திடும் ஒருவன் வந்தான், தேவர்கள் தேவன் வந்தான் என்றன சின்னமெல்லாம். வெற்றி.
அந்த கடவுளுக்கே.
அரோஹரா.
அரோஹரா. அரோஹரா. அரோஹரா.
அரோகரா.
அரோஹரா.
அரோகரா.
அரோஹரா.
அரோகரா.